ஹாய் ஹலோ கைஸ், நம்ம மல்லி சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டுனாக்கா, முக்கியமாக வந்து நம்ம விஜயும் சரி, நம்ம மல்லியும் சரி, இந்த குட்டி பாப்பாவும் சரி, இந்த காவடியை வந்து தூக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி தான் வந்து ஒவ்வொரு விஷயமும் வந்து பிளான் போட்டு வந்து கெடுத்துட்டு இருக்காங்க. இந்த ரஞ்சிதாவும் சரி, இந்த நாகும் சரி. இப்போ இந்த ரஞ்சிதா வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னாக்கா, நம்ம மல்லி வந்து காவடி தூக்கக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் வந்து இவ இந்த வீட்டுக்கு தகுதி கெட்டவ அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராசி கெட்டவ அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுன்றதுக்காக என்ன பண்ணாங்க, போன எபிசோட்லேயே வந்து அவங்க அந்த விதை முளைக்க போட்டாங்க இல்லையா, அதில் எல்லாத்தையும் சுடுதண்ணியை ஊற்றி மொத்தமாக வந்து நாசம் பண்ணிட்டாங்க. இவ வந்து இதுக்கு தகுதியே கிடையாது, அதனால தான் இந்த மாதிரியெல்லாம் ஆயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லிட்டு அபசகுணமாக இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு சொல்லி வந்து நம்ம மல்லியை அவமானப்படுத்திட்டு இருந்தாங்க. அந்த ஒரு நேரத்தில் நம்ம விஜய் என்ன பண்ணார், பரவாயில்ல, என் பொண்டாட்டியை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அவள் அபசகுணமோ சுபசகுணமோ அவள் இப்போ என் பொண்டாட்டி, அவளை வந்து எப்படி பார்த்துக்கணுமோ எனக்கு நல்லா தெரியும், உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. சரி, அடுத்த கட்ட வேலையை வந்து காவடி தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தான் வந்து நம்ம மல்லியை வந்து காவடி தூக்குற அடுத்த செகண்டே வந்து பாப்பா வந்து காவடி தூக்குனாங்க இல்லையா, அவங்க வந்து காவடியை தூக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போலீஸ் சாமியார் வந்து என்ன பண்ணார், இவங்க வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க வந்து ரூல்ஸை மீறிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணாங்க, காவடியை தூக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காரு. உடனே வந்து சாமி வந்த மாதிரி வந்து என்னாச்சு, அங்கே ஒருத்தர் வந்து சாமி வந்து அவங்க ஏன்டா இப்படியெல்லாம் சொல்கிற, அவங்கெல்லாம் வந்து காவடி தூக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவரை வந்து அடி அடின்னு அங்கே இருக்கிற ஜாட்டக்கோல் இருக்கு இல்லைங்களா, சாட்டையாலே வந்து அடிக்கிறாங்க. அடிச்சு தான் அந்த போலீஸ் சாமியார் வந்து எல்லா உண்மையும் வந்து சொல்லிடுறாங்க, நான் சும்மா தான் சொன்னேன், எனக்கு பணம் கொடுத்து இந்த மாதிரி வந்து சொல்ல சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வந்து சாமி வந்த மாதிரி தான் வந்து நடித்தாங்க. ஆனால் போலீஸ் சாமியார் வந்து உண்மையை வந்து ஒத்துக்கிட்டாரு. சரி, இப்போ நம்ம மல்லி வந்து காவடி தூக்க போகிறாங்க. அடுத்து வந்து அவங்க காவடி தூக்கிட்டு இந்த ரஞ்சிதாவுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணி வீடியோக்கு லைக்கை போட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.